ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி காரக்குழம்பு தான். அதை அப்படியே பிசைஞ்சு கொடுத்துருன்னு கேட்டாங்க. அதனால் அப்படியே சாதத்தில் எல்லாத்தையுமே இன்றைக்கி பிசைஞ்சு வச்சுட்டேன். கொஞ்சம் உடம்பு முடியாத வசி வேறு எதுவுமே இன்றைக்கி செய்யலை. சுண்டல் காய் எதுவுமே என்னால் செய்ய முடியல. இவங்க மட்டும் இவங்களுக்கு இருக்கிற இடத்துல கொஞ்சம் நல்லா ஹைஜீனிக்கான ஃபுட்டு கிடைக்காத வசி இவங்க மட்டும் இதை எடுத்துக்கிட்டாங்க. மற்றவங்களாம் வெளியில் சாப்பிட்டுக்கிறோன்னு அவங்களுக்கெல்லாம் நான் சாப்பாடு செய்யலை. அது மேலே கொஞ்சோண்டு வெங்காயமும் சின்ன வெங்காயம் போட்டு வச்ச குழம்பு தான். அதுக்கப்புறம் தயிர் சாதம் கொஞ்சோண்டு கிளறி கொடுத்தேன். இந்த தயிரில் வந்து எப்போதும் போல் நல்லா தாளித்து நம்ம கிளறி கொடுத்தோன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை நல்லா பிடிக்குங்கிறவங்க லைட்டாக ஒரு திருப்பு திருப்பி கூட அதில் பச்சை மிளகா கருவேப்பிலையெல்லாம் கொத்தமல்லியெல்லாம் நல்லா அடித்து போட்டால் கூட அந்த சாதம் இன்னும் நல்லா மணமாகவும் டேஸ்ட் அதிகமாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த தயிர் சாதத்தோட எலுமிச்சங்காய் ஊறுகாய் தான் வைக்க போகிறேன்.
ஆ பிரசாதம் பாலும் சாதமும் இருக்கா?
இந்த எலுமிச்சங்காய் ஊறுகாய் கூட அப்பப்போ நான் பிழிஞ்சிட்டு மீதி கொஞ்சமாக இருக்கிறது இப்படியே சேர்ந்ததெல்லாம் வச்சு தான் போட்டேன்.
தண்ணியும் மாற்றிட்டேன்.
ஏன்னா ஒரு சின்ன பீஸ் அரிஞ்சு அதில் மீதி அப்படியே இருக்கும். அதை உப்பு எடுத்து அள்ளி வச்சு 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 சேர்த்து வச்சுட்டே வந்தேன். கொஞ்சம் ஊறினோன்னே இப்போ எடுத்து கொஞ்சமாக தாளிச்சிக்கிட்டேன். எல்லாத்துக்குமேங்க குழம்பு சாதம் தயிர் சாதத்துக்கு இந்த ஊறுகாயோடு இந்த வத்தலோடு இன்றைக்கி கட்டி கொடுத்துட்டேன். அப்புறம் நல்ல வேளை மாவு இருந்த வசி டிஃபன் வேலையும் கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிட்டு. இந்த தட்டு வந்துங்க அந்த சின்ன தட்டு வைக்கலைன்னா அந்த இட்லியோட இட்லி ஒட்டிக்கிட்டு அப்படியே பிடிச்சிக்கும் அடியில். அந்த ஹோல்கிட்ட அந்த இட்லி வரா மாதிரி வைக்கவே முடியல. அதுக்கப்புறம் ஒரு தட்டு வந்து இந்த தட்டு இட்லியும் ஊற்றிக்கிட்டேன். சட்னியெல்லாம் இனிமேல் தான் லேட்டாக அரைக்கணும். சீக்கிரம் கிளம்புற வாசி இவங்களுக்கு பொடியே வச்சு கொடுத்து இவங்களாம் அனுப்பிட்டேன்.
லேட்டாக இருந்தாக்கா அங்கே உட்கா நான் சரியாக கரெக்டாக போயிடுவேன்.
ரொம்ப எண்ணெய் வேண்டாம் நமக்கு வயசானவங்களுக்குன்னு லேசாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் காரமாக அப்படியே பட்டும் படாமலும் தான் கிளறி அவங்களுக்கு கொடுத்தேன்.
ஒரு பையன், ஒரு குட்டி பையன் ஏதோ மரத்து மேலே ஏஞ்சி நாகப்பழம் பறிக்கிறேன்னு உளுந்து வந்து வச்சுக்கிறான். அவன்கிட்ட அப்படி தான் டெய்லி அந்த அம்மா பையன்.
அவங்க அதை சாப்பிட்டுட்டு பிள்ளையாருக்கு பூஜை பண்ணணும் அவங்க கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. இவன் நல்லா உள்ளே வந்து எப்படி தலையை முட்டு கொடுத்துக்கிட்டு தூங்குறான் பாருங்க. கொரட்டை வேறு. நான் கிட்டக்க வந்தோடனே அவனுக்கு ஏதோ ஒரு இதில் தெரிஞ்சு போச்சு, உடனே முழிச்சிட்டான். அப்புறம் எப்போதும் போல் என் பேரனுக்கு நான் வந்து இந்த ப்ரெட்டு டோஸ்ட்டு பண்ணி அவகோடாவோட லெமனு சில்லி பெப்பரு இதெல்லாம் போட்டு நம்மளுக்கு பிடிச்ச ஃப்ளேவரில் இதை நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கிட்டோன்னா சாப்பிட நல்லாவே இருக்கும். இன்னொரு பீஸும் அது மேலே வச்சு நல்லா ரெண்டையும் சூப்பராக டோஸ்ட் பண்ணி அதை தான் அவனுக்கு கொடுத்தேன். நம்மளுக்குங்க உடம்பு முடியல, அதோட இங்கே வேறு இருக்கிற சில்லில் எழுந்திரிச்சு ஒன்றுமே செய்ய முடியல. பார்ப்போம். Okay, tata, bye bye, thank you.